காசாவில் இருந்து 2 வாரத்தில் இஸ்ரேல் படைகள் வெளியேறும். ஹமாஸை அழிக்கும் முயற்சி தோல்வியடைந்ததாக இஸ்ரேல் பத்திரிகை செய்தி. இன்னும் 2 வாரத்தில் காசாவில் இருந்து இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்கும் என இஸ்ரேல் ஊடகமான ஒய் நெட்டில் பத்திரிகையாளர் ஒருவர் கட்டுரை வெளியிட்டுள்ளார். ரோனன் பெர்க்மன் என்ற இஸ்ரேல் பத்திரிகையாளர் அந்நாட்டு அரசியல் மற்றும் இராணுவ அதிகாரிகளோடு கலந்து உரையாடியதில் தனக்கு அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைத்ததாக அந்த கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். அந்த கட்டுரையில் அவர் கூறியுள்ளதாவது, அமெரிக்க அழுத்தம் தொடர்ந்தால் இன்னும் 2 வாரத்தில் இஸ்ரேல் ராணுவம் காசா பகுதியில் இருந்து பின்வாங்கும். ஹமாஸ் கொடூரமான பிசாசுகள் போல இருக்கிறார்கள். நாம் நினைத்தது போல் அங்கு எதுவும் நடக்கவில்லை என்று இஸ்ரேல் உயர் அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். காசா பகுதிக்குள் இஸ்ரேல் ராணுவம் செல்வதற்கு முன்பு ஹமாஸை முழுமையாக அழிப்பதுதான் தங்களது முதல் இலக்கு என்று கூறிக்கொண்டு காசாவுக்குள் நுழைந்தது. ஆனால் அந்த இலக்குகளில் இருந்து மிகப்பெரிய அளவிற்கு இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்கியுள்ளது. இன்னும் இருக்கக்கூடிய நிலைமையில் பணைய கைதிகளை விடுவித்துவிட்டு ஹமாஸின் அதிகாரத்தை காசாவில் இருந்து பறித்தால் மட்டும் போதும் என்ற நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது. இது 2006ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் பின்வாங்கியது போன்றே அதே நிகழ்வு இந்த போரில் நடப்பது போல தெரிகிறது. ஹிஸ்புல்லாவிடம் குறைந்த அளவு ஏவுகணைகளே உள்ளது. அதை நாம் எளிமையாக எதிர்கொண்டு விடலாம். ஹிஸ்புல்லாவை முற்றிலும் அழித்துவிட்டுதான் திரும்புவோம் என்று பேசிச் சென்ற இஸ்ரேல் இராணுவம் நினைத்த இலக்கை முடிக்காமல் அப்படியே திரும்பியது. எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா வைத்திருந்தது. அதே போன்ற ஒரு நிகழ்வுதான் ஹமாஸுக்கும் எதிரான இந்த போரிலும் நடைபெற்றிருக்கிறது. கான் யூனிஸ் பகுதியில் போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வர் கழுத்தில் கத்தி வைத்தது போல் இஸ்ரேல் ராணுவம் பேசியது. அவர் முன் ஒப்புக்கொள்ளாத உடன்படிக்கைகளுக்கெல்லாம் தற்போது ஒப்புக்கொண்டுள்ளார் என்று இஸ்ரேல் பேசியது. ஆனால் அங்கு நிலைமை தலைகீழாக நடந்திருக்கிறது. உண்மையில் இஸ்ரேல் ராணுவம் ஏஹியா சின்வர் இருக்கும் இடத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறது. அவர்களை நெருங்கக்கூட முடியவில்லை. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பழி வாங்கும் நோக்கில் ஏராளமான ஏவுகணைகளை முட்டாள்தனமாக காசா மக்கள் இருக்கும் குடியிருப்புகள் மீது போட்டு உலக அளவில் நெத்தன்யாகு அரசு கண்டனத்தை பெற்றிருக்கிறது. இதன் மூலம் உலகளவில் உண்டான எதிர்ப்பு உணர்வு காரணமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஹமாஸ் முன்பு கூறிய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை செயல்படுத்தும் நிலைக்கு இஸ்ரேல் தற்பொழுது வந்திருக்கிறது. காசா மீதான படையெடுப்பில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் ஏராளமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து தடுமாறி நிற்கிறது. என் நிலையிலும் தங்களை மீட்டு உருவாக்கம் செய்யும் ஹமாஸ் போராளி குழுக்களை தடுமாறும் இந்த இஸ்ரேல் இராணுவத்தால் எப்படி அழிக்க முடியும்? அமெரிக்காவின் அழுத்தம் தொடர்ந்தால் இன்னும் 2 வாரங்களில் இஸ்ரேல் படைகள் பின்வாங்கும் என்று எழுதியுள்ளார் இஸ்ரேல் பத்திரிகையாளர் ரோனன் பெர்க்மன்.